துலாம் ராசிக்காரங்களுக்கு முதலில் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான். சனி உச்சமாகிற வீடு 6ஆம் இடத்தில் மீனத்தில் உச்சமடைகிறார். மீன ராசியில் சனி போய் அங்கே அமர்ந்திருக்கிறார். அப்போ சனி பகவான் தொழிலுக்கு அதிபதி, ஜீவன கர்ம தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படியே ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கும். தாய்க்கு ஒரு வைத்திய செலவுகளையும், வீடு கட்டி ஒரு கடனாளி ஆவதையும், குழந்தைகளுக்கு கல்வியில் கடன்களை ஏற்படுத்துவதும், நோய் நொடிகள் வருவதற்கும் வாய்ப்புகளையும் அங்கே தருகிறது. காலபுருஷத்துக்கு 12ஆம் இடம் மீனம், அங்கே அமர்ந்திருக்கிற சனி துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சன்ஸ் வரும். இளஞ்சி முருகன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இளஞ்சி அப்படின்னா திருநெல்வேலி மட்டும் புளியரை பக்கத்தில் அங்கே இருக்கும். அந்த திருநெல்வேலி பக்கத்தில் தான் இருக்கும். இளஞ்சியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அது உங்களுக்கு ரொம்ப அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு தடவையாவது இந்த ஆண்டுக்குள்ளர நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பட்டீஸ்வரம் துர்க்கைக்கு, பட்டீஸ்வரம் துர்க்கை கும்பகோணத்தில் சுவாமி மலைக்கு இந்த பக்கம் போகணும், இது இந்த பக்கம் பட்டீஸ்வரம் துர்க்கை. அந்த துர்க்கைக்கு போய் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்து 4 கால பூஜையும் பார்த்துட்டு விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அமோகமான நல்ல பலன் உண்டு.